வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் அசல் ஆவணங்கள் தொலைந்து போனால் கூட பத்திரப்பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சமீபத்தில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு என்ன அப்படின்னா, அசல் ஆவணங்கள் தொலைஞ்சு போச்சுன்னா அதற்காக நாம் காவல் நிலையங்களில் படியேறி சான்று பெற்று வந்தால் தான் பதியணும் அப்படிங்கிற நிலைமைக்கு மாற்றாக அந்த தீர்ப்பு வந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் VK புதூரை சேர்ந்த அலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அதில் அவர் கோரியிருக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னிடம் இருந்த அசல் பத்திரம் தொலைஞ்சிருச்சு. அந்த பத்திரத்தை தன்னுடைய பேர்ல இருந்து, தன்னுடைய தந்தையின் பேரில் இருக்கக்கூடிய அந்த பத்திரத்தை அவருடைய மனைவி பேருக்கு பதிவு செய்யணும். ஆனால் அசல் ஆவணம் தொலைஞ்சிருச்சு. இந்த சூழ்நிலையில தான் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் முன்னாடி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க, எல்லா வழக்குலையும் மனுதாரர்களை காவல் நிலையத்துக்கு போய் நீங்கள் சான்று வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த தேவையில்லை. ஏன்னா இதனுடைய மூல ஆவணங்கள் பத்திர அலுவலகங்களில் இருக்கும். அதை அடிப்படையாக கொண்டு தாராளமாக நீங்கள் காவல்துறையினருடைய சான்று இல்லாமலே பதிவு செய்ய முடியும். ஏன்னா இந்த மாதிரி எல்லா வழக்குக்கும் நீங்கள் காவல்துறையில் போய் சான்று வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னால் அது ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதாக அந்த வழக்கில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ அனைத்து தரப்பினருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து விதமான பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.